முப்பத்தி நாலு இருபத்தி மூணு இல்லையா? அன்றியும் அவன் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவருக்கு தவிர அவனிடத்தில் எந்த பரிந்துரையும் பயனளிக்காது. அவன் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவருக்கு தவிர. இங்கே யார் பேரையும் போடல, அவருக்கு மட்டும்தான் அனுமதின்னு போடல. ஒவ்வொருத்தரும் அது அது நான் தான், அது நான் தான் ஒருத்தர் சொல்லிக்கிறான். இறைவன் அறிவிக்கின்றான், அவன் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ. ஒவ்வொரு கூட்டமும் ஒருவரை குறிப்பிட்டு இவருக்கு தான் அனுமதின்னு சொல்லிக்கிறது ஒவ்வொருத்தரும். ஆனால் இவரை படைத்தவன் எந்த பேரையும் அங்கே அறிவிக்கவில்லை. அவன் அறிவிக்கின்றான், எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவருக்கு தவிர அவனிடத்தில் எந்த பரிந்துரையும் இல்லை. இப்போ நீ நம்ம தான் அறிஞ்சு கொள்கிறோம். பரிந்துரைன்னா என்ன? இனிமேல் இந்த சொத்தை பூரா இவங்களுக்கு கொடுத்துரு கடவுளே, இந்த ஆட்சி இவங்களுக்கு கொடுத்துரு அப்படி நீங்கள் பரிந்து கொடுத்துட்டு பரிந்துரை பண்ணிட்டு போகிறது இல்லை. என்ன பரிந்துரை அவங்க பண்ணுறாங்க? நமக்கு நம்மை நம்முடைய இறைவனிடத்தில் திருப்புகிறார்கள். அதான் பரிந்துரை. ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய உள்ளத்தின் பாதையில் திருப்பப்படுகிறீர்கள். இதுதான் பரிந்துரை. அங்கே உங்களுடைய இறைவனுடைய வாக்கு இருக்கிறது. உங்கள் இறைவனுடைய வாக்கு அங்கே இருக்கிறது. நீங்கள் எங்கோ திரும்பி இருக்கிறீர்கள். யாருக்கு அவன் அனுமதி தருகின்றானோ அவர் அவர்களை, மக்களை, தன்னுடன் வாழக்கூடியவர்களை, அவர்களை அவர்களுடைய இறைவனுடைய பாதையில், அதாவது அவருடைய உள் உணர்வின் பாதையில், அவருடைய உணர்வின் பாதையில், அவருடைய உள்ளத்தின் பாதையில் அவர் அவர்களை திருப்புகிறார். இது பரிந்துரை. நமக்கு பரிந்துரை, என் சொந்தக்காரன் தான், அவனை உள்ளே விட்டுருங்க, என் தம்பி தான், என் புள்ள தான், எங்கள் அப்பா தான், அதனால் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அது இல்லை பரிந்துரை. அப்பயும் நம்ம என்ன கேட்போம்? பொருளை தான் கேட்போம். பெரிய சிம்மாசனம் கொடு, பெரிய வீடு கொடு, இல்லையா, பத்து பதினஞ்சு வேலைக்காரன் கொடு, இப்படி தான் கேட்டுட்ருப்போம் இல்லையா? நம்ம கேட்ட தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். இல்லை, உள்ளத்தின் பாதையில் உங்களுடைய இறைவன் உங்களோடு உங்களுடைய உள்ளத்தில் அவனுடைய அறிவிப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அதன் திசையில் உங்களை திருப்பக்கூடியவர்களாக இது பரிந்துரை. இல்லைன்னா நம்ம திரும்ப மாட்டோம்.
நம்ம திரும்பவே மாட்டோம், நம்ம வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருப்போம். எங்கே திரும்பணுங்கிறத இதுதான் பரிந்துரை. உங்களுக்காக சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. உங்கள் உள்ளத்தின் பாதையில் அவர்களோ அவர் ஏதோ நமக்கு தருவார் என்று வருகிறார்கள். அவர் அவர்களை அவருடைய இறைவன் பாதையில் திருப்புகிறார். அவ்வளோதான். மனிதர்கள், இந்த மனிதன் எனக்கு நல்லது செய்து விடுவான், அந்த மனிதன் எனக்கு நல்லது செய்து விடுவான், இந்த அமைப்பு எனக்கு நல்லது செய்துவிடும் என்று வருகிறார்கள். ஆனால் இறைவன் அறிவிக்கின்றான், எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றால், அவர் உங்களை உங்களுடைய உணர்வின் பாதையில் திருப்புவார், உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புவார். அந்த பரிந்துரை, அதுதான் பரிந்துரை. உங்களுக்கு எடுத்து சொல்றாங்க, பரிந்துரைக்கிறாங்க, அழகான முறையில் எடுத்து சொல்றாங்க. அதான் பரிந்துரை. நீங்க உங்க மனசுல உங்களுடைய இறைவனுடைய வாக்கு இருக்கு, அது பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, என்று சொல்லிட்டீங்களே எல்லாம் சரியா போயிடும் அப்படி இல்லை. எல்லாம் நான் சரி பண்ணிடுவேன். நான் பத்து பதினஞ்சு பூத கணங்கள் வச்சுருக்கேன், பத்து பதினஞ்சு அரக்கணம் வச்சுருக்கேன், என்னை கட்டுப்பாட்டில் நாலஞ்சு வானவர்கள் இருக்கிறாங்க, அதை வச்சு எல்லாம் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏதோ கையசிச்சா நடந்துடும், வாய்க்குள்ளே மந்திரம் சொன்னால் நடந்துடும். நம்மை போன்ற மனிதர்கள் அவர்கள். இறைவனுடைய காரியங்களை, இறைவனுடைய அறிவிப்பை நமக்கு அறிவிக்கக்கூடியவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள். நமக்கு நம்மை நம்முடைய உள்ளத்தின் பாதையில் திரு திருப்புவார்கள். இது பரிந்துரை. எவரை எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவருக்கு தவிர, அவர்கள் தவிர மற்ற எல்லாரும் நம்மை வழிகெடுப்பார்கள். நல்ல வழி நல்ல வழின்னு சொல்லுவாங்க, வழி என்னன்னு மட்டும் தெரியாது. நல்ல வழின்னு மட்டும் சொல்லுவாங்க, நம்மளும் நம்புவோம், நல்ல வழி சொல்றாருன்னு நம்புவோம். அந்த வெறும் வழி சொல்றேன்னு சொன்னா நம்ப மாட்டோம். அதனால என்ன சேர்த்துப்பாங்க, நல்லதுன்னு சொல்லுவாங்க, நல்ல வழின்னு சொல்லுவாங்க, நம்மளும் நம்பிடுவோம். நமக்கு எல்லாரும் நல்லதான் வேணும், ஆனால் எதுவும் தெரியல. அந்த நல்லதை சிந்தித்து அறியுங்கன்னு இறைவன் சொல்கிறேன். உங்கள் மனசுல நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், நல்லதா கெட்டதா. இப்போ அதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். கண்ணை மூடிக்கிட்டு சொன்னதை ஏற்றுக்காதீங்க, யார் சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க, இறைவன் அறிவிக்கின்ற. எனவே அவர்களின் இருதயங்களில் இருந்து திடுக்கம் நீக்கப்படுமானால் உங்கள் இறைவன் என்ன கூறினான் என்று கேட்பார்கள். உண்மையானதையே அவர்களின் இருதயங்களில் இருந்து திடுக்கம் நீக்கப்படுமானால் உங்கள் இறைவன் என்ன கூறினான் என்று கேட்பார்கள்.
மனசுல எதை பற்றியாவது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? வாழ்க்கை முழுசும் இருந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு அதை நீக்கப்படுது. யார் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறார்களோ அவர்கள் பரிந்துரை செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் உள்ள அந்த திடுக்கம் நீக்கப்படுது, ஒரு பயம் நீக்கப்படுது, ஒரு கவலை நீக்கப்படுது. இப்போ அவங்க கேட்குறாங்க, கடவுள் என்ன சொன்னாரு, அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க, நானும் அதை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க எனக்கு, நானும் அதை சொல்லிக்கிறேன், வேணும்போது சொல்லிக்கிறேன். உண்மையானதையே அவங்க சொல்லுவாங்க. உண்மை உண்மையை சொன்னாங்க. என்ன உண்மை? அவன் பக்கம் திரும்புகிறது தான் உண்மை. அவனை தவிர இல்லை, இதுதான் உண்மை, மற்ற எல்லாம் பொய். அவனை தவிர இல்லை. அதை நீங்க உணர்றது தான் உண்மை, அது மட்டும்தான் உண்மை. அதை அவர்கள் அவர் நம்பிக்கை கொண்டார். அதன் காரணமாக உங்களுடைய மனதில் அப்பொழுது திடுக்கம் நீங்கியது, உங்களுடைய கவலை நீங்கியது, உங்களுடைய பயம் நீங்கியது, தெளிவு கிடைக்கிறது. நீங்க அவர் ஏதோ மந்திரம் சொல்லியிருப்பார் தெரியுது, கடவுளை அவர்கிட்ட சொல்லியிருக்கார் போல தெரியுது, அது என்னன்னு கேட்குறீங்க. என்னது எனக்கு சொல்லிக் கொடுங்க. இறைவனை பின்பற்றுங்கள், இறைவன் யாரை அறிவிக்கின்றானோ அவரை பின்பற்றுங்கள் அப்படின்னா அவர் யார், அவர் என்ன, அவரை அவர் என்ன பின்பற்றுறது? அவர் போட்டு அவர் வச்சிருக்கும் தலை, அவர் தலை சீவுறது மாதிரி தலை சீவுறது, அவர் போகிற சட்டை மாதிரி போட்டுக்கிறது, அப்படியா? அவர் பேசுகிற மாதிரியே பேசுறது, அப்படியா? உணர்வை அவர் பின்பற்றுகிறார், நீங்களும் உணர்வை பின்பற்றுங்கள். அவர் தன்னுடைய இறைவனை வழிபடுகிறார், நீங்களும் உங்களுடைய இறைவனை வழிபடுங்கள். இறைவனை வழிபடுதுன்னா இறை வாக்கு உங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய தேவைகளாக அறிவிக்கப்படுது, அதை வழிபடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நன்மையை தான் அறிவிக்கின்றது. நன்மைதானா என்று சிந்தித்தும் தெளிவு பெறுங்கள். மனசு சொன்னதெல்லாம் சரி, சொன்னது சரிதானா? மனசுல நான் விளங்கிட்டேனே அது சரிதானா? அந்த சரின்னு உங்க மனசு மறுபடியும் உங்களுக்கு உறுதிப்படுத்தும். அல்லது யார் இறைவன் பொருந்தி கொண்டானோ அவங்களோட நீங்க பேசும்போது தெளிவுபடுத்துவாங்க, உறுதி அடைகிறீங்க. ஆமா, நம்ம மனசுலயும் அதுதான் வந்தது அப்படின்னு தெளிவடைவீங்க. அந்த தெளிவை கொண்டு நீங்க உறுதி அடைகிறீங்க. இப்போ அதை பின்பற்றுங்கள். உங்கள் உள்ளத்தில் உங்களுடைய இறை வாக்கு இருக்கிறது, உங்களுடைய இறைவனின் வாக்கு இருக்கிறது, அந்த வாக்கை பின்பற்றுங்கள். அது உண்மையானதையே கூறுகிறது. உங்கள் வாக்கு, உங்கள் உள்ளத்தில் உள்ள வாக்கு, அது உண்மையானதையே கூறுகிறது. இப்படித்தான் இறைவனுடைய அடியார்களை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். இறை அடியார்கள் தன்னுடைய உள்ளத்தில் அறிவிக்கப்படுவதை பின்பற்றுகிறார். நீங்களும் உங்களுடைய உள்ளத்தில் அறிவிக்கப்படுவதை அறிவிக்கப்படுவதை பின்பற்றுங்கள். இது இறைவனை வழிபடுவதாகும். உங்களுடைய இறைவனை நீங்கள் வழிபடுங்கள். அவரும் அவருடைய இறைவனை வழிபடுகிறார்.
அவனே மிக உயர்ந்தவன், மிக பெரியவன் என்று பதிலளிப்பார்கள். என்கிட்ட எந்த சக்தியும் இல்லை, எந்த நல்லதும் செய்ய முடியாது. ஆனால் உங்களுக்கு நல்லது உண்டு, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கு, உங்களுடைய இறைவன் அறிவிக்கின்றான், அங்கே திரும்புங்கன்னு அறிவிப்பான். இறைவன் தான் உயர்ந்தவன், அவன்தான் பெரியவன், வேற யாரும் பெரியவங்க இல்லை, உங்களை விட பெரியவங்க யாரும் இல்லை, உங்களுடைய இறைவனை தவிர, அவனை தவிர இல்லை என்று அறிவிப்பார்கள். உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் அவர்கள் திருப்புவார்கள். உங்களுடைய இறைவனின் பாதை அது. ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய இறைவனின் பாதை.